தங்க பிள்ளையே, இந்த பதிவு உன் கண்ணில் பட்டால் ஒருவருக்கு ஷேர் செய்துவிட்டு நான் சொல்லக்கூடிய முக்கியமான விஷயத்தை கேள். எதற்காக இப்படி அழுது கொண்டிருக்கிறாய்? உண்ணாமலும் உறங்காமலும் இரவு முழுவதும் அழுகிறாய். என் தங்க பிள்ளையே, இது நல்லதல்ல. இந்த தாய் உன்னுடைய வேண்டுதலை கட்டாயமாக நடத்தி கொடுக்கிறேன். பல விஷயங்கள் பல இடத்திற்கு சென்று உன் வேண்டுதல் பலன் அளிக்கவில்லை என்று கண்ணீர் மல்க அழுவதனால் இந்த தாய் இன்று உனக்கு வாக்கு கொடுக்கிறேன். என்னை தேடி வையாவூருக்கு வந்து எப்படி வர வேண்டும்? பச்சை நிற ஆடை அணிந்து கொண்டு ஒரு ரூபா நாணயத்தை பச்சை துணியில் முடி போட்டு கொண்டு வந்து இந்த வரம் தரும் வாராகி நாணயத்தை வாங்கி பன்னெண்டு நாட்கள் வழிபாடு செய். எண்ணி பன்னெண்டு நாட்களில் உன் வேண்டுதல் நடத்தி கொடுப்பேன். இது சத்திய வாக்கு என் தங்க பிள்ளையே.
கோவிலுக்கு வரக்கூடிய தங்க பிள்ளைகளுக்கு மட்டுமே நாணயம், நாணய விளக்கு அருள்வாக்கா இருக்கட்டும். நீங்க கோவிலுக்கு டைரக்டா தான் வரணும். கோவிலுடைய டைம் என்னன்னா காலையில ஒன்பது டு பன்னெண்டு, சாயந்தரம் மாலை வந்து ஆறு டு எட்டு மணி நம்ம கோவில் வந்து திறந்திருக்கும். கோவிலுடைய லொக்கேஷன் வேணும்னா மட்டும் இந்த தொலைபேசியின் மூலியமா தொடர்பு கொண்டு நீங்க கோவில் எங்க இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதே போல பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, உறவு பிரச்சனை, செய்வன பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அம்பாள் பன்னெண்டு நாட்கள்ல நடத்தி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. நீங்க பல சாட்சிகளை பார்த்துட்டு தான் இருக்கீங்க. உங்களுக்கும் அது போல நடக்கணும் அப்படின்னா நம்ம வரம் தரும் வாராகி கோயிலுக்கு தேடி வந்து அம்பாளுடைய பாதத்துல உங்க குறைய சொல்லி நாணயத்தை வாங்கி வழிபாடு செய்யுங்க. சரிங்களா தங்க பிள்ளைகளா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்ற தங்க பிள்ளைகளுக்கு ஷேர் பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷம்.